எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நீங்களும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். நான் இன்றைக்கு சொல்ல வந்த விஷயம் இலங்கை விசாவை பற்றினது. இப்போ நாங்கள் வெளிநாட்டு பாஸ்போர்ட் வச்சிருக்கிறார்கள் இலங்கை விசா எடுத்து தான் இலங்கைக்கு போகணும். நாங்கள் வெளிநாடு ஆன்லைனில் விசா எடுக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து அவை ஆகஸ்ட் 2ஆம் தேதி 5 மணிக்கு பிறகு அந்த ஒன்லைன் விசாவை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ இடைநிறுத்தி வச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து இப்போ நேரடியாக போய் விசா எடுக்கலாம். நீங்கள் பயப்பட தேவையில்லை. நேராக போய் ஒரு ஃபார்ம்ஸ் ஒன்றும் அப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் இல்லை. தனியாக பே பண்ணினால் சரி, அவ வந்து விசா அடித்து தருவினம். கிட்டத்தட்ட 50-51 டாலர் அதே பெறுமதிக்கு ஃப்ராங்கோ இல்லாட்டிக்கு யூரோவோ வரும். அதுபடியே நீங்கள் பயப்படாமல் உங்களோட பயணத்தை தொடரலாம். வேறு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 5 மணிக்கு பிறகு யாராவது விசா அப்ளை பண்ணி இருந்தால் அவ வந்து உங்களுக்கு ரிஃபண்ட் தர்றேன்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் வந்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று ஒன்று தந்திருக்கணும், ஒரு லாங் நம்பர். அந்த நம்பரை ஆன்லைனில் கொடுத்து நீங்கள் ரிஃபண்ட் அப்ளை பண்ணினா உங்களுக்கு ரிஃபண்ட் திருப்பி வரும். அதுபடியாக நீங்கள் பயப்படாமல் அதையும் அப்படி ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு யாராவது விசா அப்ளை பண்ணி இருந்தால் நீங்கள் ரிஃபண்டும் அதில் பெறலாம். ஆனபடியால் நீங்கள் இதை தெரிஞ்சு கொண்டு உங்களோட பயணத்தை தொடருங்கோ. வேறு இந்த வீடியோக்கு பின்னால் நான் வந்து அந்த வெப்சைட் அந்த இன்ஃபர்மேஷனும் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதையும் வாசித்து வெப்சைட்டையும் அறிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் மிக மிக சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. மிக மிக நன்றி. வணக்கம்.